ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம சச்சின் தன்வரை இப்போ எடுத்திருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்த்தான ஒரு பிக் அண்ட் வேறு லெவல் பிக் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம எதிர்பார்த்தது ஒரு ஒன்றரை கோடி வரைக்கும் போவாங்க, அதுக்கு மேலே போக மாட்டாங்க அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் தமிழ் தலைவாஸ் டீம் நாங்கள் எப்போதுமே கெத்து தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆப்ஷனில் சச்சின் தன்வரை தூக்கியிருக்காங்க. லாஸ்ட் இயருக்கு முந்தின இயர் இப்படி தான் பவன் ஷெராவத் எடுத்தாங்க. அதே மாதிரி கரெக்டாக பிளான் போட்டு வெயிட் பண்ணி பொறுமையாக தட்டி தூக்கியிருக்காங்க நம்ம சச்சின் தன்வரை. ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு நம்ம Sachin Tenwar எடுத்திருக்காங்க. ஸோ பயங்கரமான சம்பவம் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இந்த வருஷம் பட்டையை கிளப்ப போகிறாங்க நரேந்தர் கொண்டலா ப்ளஸ் Sachin Tenwar. இந்த காம்போவே பயங்கரமாக இருக்க போகுது. இது கூட சேர்ந்து விஷால் சகல் வேலை இருக்க போகிறாரு. ஸோ மூணு பேருமே ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை பயங்கரமாக பார்த்துக்க போகிறாங்க. அண்ட் இது போக டிஃபென்ஸ்லேயும் சாகர் ராத்தி, சாகில் குலியான், அபிஷேக், மோஹித்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு பயங்கரமான படம் இருக்குது. ஸோ பார்க்கலாம் தமிழ் தலைவாஸ் டீம் வேறு யார் யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னமும் நிறையவே டீமுக்கு கொஞ்சம் அமௌண்ட்லாம் பாக்கி இருக்குது. ஸோ அவங்களும் எந்தெந்த பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஆப்ஷனில் எந்தெந்த டீம் யாரை எடுத்திருக்காங்க, யார் யாரெல்லாம் எவ்வளோ விலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயிலாக நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுவுமே சீக்கிரமாக வந்துடும். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டுருங்க. லைவுமே நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க லைவ்.